அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாவது நாளை எட்டுகிறது. இந்த நாளில் அமெரிக்கா ஒரு பெரிய அச்சத்தை மீண்டும் கிளப்பி இருக்கிறது. அது என்னுடைய ஸ்டார்லிங் டெர்மினல்ஸ் சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை, அதாவது கப்பல்களையும் கப்பல்களை ஈரானை நோக்கி அனுப்பியிருக்கிறது. இது ஒரு புதிய எக்ஸ் எஸ்கலேஷன் சொல்லுவாங்க, புதிய விரிவாக்கம் போதித்த ஏற்பாடுகளில் நெத்தன்யாகுனுடைய விசிட்டு மிகப்பெரிய நஷ்டம்னு சொல்லப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் நெத்தன்யாகு ஏதோ சாதிக்கிறார் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது இது. ட்ரம்ப்பு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு, ஆனால் அது நடப்பில் வராது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால், நேற்று நம்மளுடைய ஓமனில் இருந்தும் ஓமனுடைய ஏர்போர்ட்டில் இருந்தும் அதே போல் பஹ்ரைன் உடைய ஏர்போர்ட்டில் இருந்தும் அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள், வேவு பார்க்கும் போர் விமானங்கள் ஈரானை நோக்கி பறந்தன. பறந்து திரும்பவும் அவ அவற்றினுடைய தளங்களுக்கு போய்விட்டன. இப்போ ஓமனில் உள்ள அமெரிக்காவினுடைய தளத்தை ஓமனுடைய ஓமன் நாட்டினுடைய அனுமதியின்றி அமெரிக்கா பயன்படுத்துகிறது. அதே போல இந்த பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க தளத்தை பஹ்ரைனுக்கு தெரியாமலே அமெரிக்கா உபயோகப்படுத்துகிறது என்பதை கண்டுபிடித்து சொன்னது ரஷ்யாவும் சைனாவும். முதல்ல ரஷ்யா, அப்புறம் சைனா. அவங்க சேட்டலைட் இமேஜை காட்டுகிறாங்க. அந்த ஃப்ளைட்டெல்லாம் எந்த ஈரானுடைய பார்டரில் எந்த பக்கத்தில் பறந்துங்கிறத செய்தியை ஈரானுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஈரான் வந்து ஏற்கனவே எங்கள் ரேடரில் நாங்கள் பதிவு செய்துக்கிட்டோம், இதெல்லாம் போலியானது, இதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லி இருக்கிறது. ஆனால் அமெரிக்கானுடைய தளங்கள் ஓமன்லையும் பஹ்ரைன்லையும் எங்கே இருக்கிறது என்பதை சைனாவுடைய சேட்டலைட் அருமையாக காட்டிவிட்டது. இப்போ ஈரானுடைய இலக்குகளில் இந்த ரெண்டும் அமைகின்றன. இன்னும் ரெண்டு நாடுகள் பதட்டத்துக்கு உள்ளாகின்றன என்பதை தவிர இதில் சாதனை எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அமெரிக்கா சென்ற நெத்தன்யாகு ஒரு கட்டிடத்தின் பின்வாசல் வழியாக போயிருக்கிறார். தமிழ்நாட்டில் நம்ம ஒரு தடவை நம்ம இங்கே உள்ள பிரதமர் சில கல்லூரிகளுக்கு போகும்போது போன பாதை மாதிரி ரொம்ப இதாக போயிருக்கார். வெளியில பயங்கரமான நெத்தன்யாகுவுக்கு எதிரான ப்ரோ பாலஸ்தீனியன் ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்டு இருந்திருக்கிறார். இந்த சத்தம் அந்த அறை அவங்க போய் ட்ரம்பை சந்திக்கு ட்ரம்ப் ரெண்டு பேரும் ஒரு ரூமில் போய் பூட்டிக்கிட்டாங்க. அந்த சத்தம் அங்கே வர கேட்டிருக்கு. அதே நேரத்தில் ட்ரம்ப்போடைய ட்ரம்ப் டவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதில் கலிஃபோர்னியாவில் மிகப்பெரியதொரு கூட்டம் எப்ஸ்டீன் ஃபைலில் உள்ள உண்மைகளை வெளியிடு, எப்ஸ்டீன் ஃபைலில் உன்னுடைய ரோலு மிகவும் அசிங்கமாக இருக்கிறது என்று ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன் அமெரிக்காவில்.
நத்தியானுவுக்கு எதிராக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு பெரிய போராட்டம். அதனால் நத்தியானு முன்னாடி மாதிரி சாலைகளில் கொடியை இஸ்ரேலுடைய கொடியை கட்டிக்கிட்டு பெரிய பத்து கோடி இருபது கோடி காரில் நேரடியாக போக முடியல, பேக்டோர் வழியாக வந்திருக்கான். அங்கேயும் ட்ரம்ப் வந்து ஈரானை தாக்குவது ரொம்ப காஸ்ட்லின்னு, அதாவது பென்டகன் அமெரிக்க அமெரிக்கானுடைய தலைமை இராணுவம் அமைப்பு ட்ரம்ப்புக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கு, ஈவன் எஸ்கலேஷன் is costly. நீ இப்போ கப்பலை போ வாங்குறல்ல, இதே நமக்கு ரொம்ப செலவினம் தருவதாக இருக்கிறது. அதனால உன்னுடைய நத்தியானுகுவை அல்லது இஸ்ரேலை ப்ளீஸ் பண்ணணுங்கிறதுக்காக நீ இதையெல்லாம் செய்வதே நமக்கு ரொம்ப செலவு மிக்கதாக இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார். அதனால ஈரானை தாக்குறதுங்கிறத பற்றி இப்பொழுது அமெரிக்கா நினைக்கவே முடியாது. அடுத்தது ஈரானோ நம்ம கான்ஸ்பீக்ஸுங்கிற ஒரு பத்திரிகை சில தகவல்களை சொல்லுகிறது. கான்ஸ்பீ கானுங்கிறது இஸ்ரேலுடைய ரேடியோ ஸ்டேஷனில் ஒன்று, அந்த அதனுடைய ஸ்பெஷல் இஷ்யூ கான்ஸ்பீக்ஸுங்கிற ஒரு பிரிண்டட் வெர்ஷன். அதில் Netanyahu entered a secret buil building through the back door. ஒரு ரகசிய அறைக்குள்ளால போகக்கூடிய அளவுக்கு ஆயிட்டு பார்லமெண்ட்ல பேசினாரு. இது ஏழாவது தடவை இந்த கிரிமினல் வந்து என்ன செய்யறான், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் அமெரிக்காவுக்கு போகிறான். ஏழாவது தடவை போகும்போது என்ன ஆயிட்டுன்னா, his entry is only through the back door. அதாவது ரகசிய அறைக்குள்ளால் ரகசியமாக பின்வாசல் வழியாக போக வேண்டியது ஆயிட்டு. அடுத்தது a secret building through the back door as pro Palestinian demonstrators gheroed him. Bro பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர்கள் அவரை ஒரு பெரிய இதுக்கு உட்படுத்தினார்கள். ஈரானுடைய ரிட்டாலியேஷனை பற்றி அதே கான்ஸ்பிக்ஸ் சொல்லுது. ஈரானுடைய பாலிசி என்னன்னா, ஈரான் அண்ட் ரிட்டாலி ரிட்டாலியேஷன் குவாலிஃபைட் குவாலிஃபைஸ், அதாவது ஈரானுடைய எதிர்த்தாக்குதல் எப்படி இருக்குன்னா, retaliation does not need noise, it needs capacity. ஈரானுடைய அறிக்கை என்ன, ஈரானை பற்றி என்ன சொல்லுகிறது? ஈரான் எப்படிப்பட்ட பாலிசி வச்சிருக்குன்னா, சத்தம் போடுவதில்லை, ஆ ஊ வாரம் பார் அடிக்கிறோம் பாருன்னு இல்லை, தாக்குதலுக்கு திருப்பி தாக்குவதற்கான பலத்தை பெற்றிருப்பதுதான் நாம் உறக்க முழங்குவதாக இருக்கும் சொல்லி அது ரொம்ப புகழுது. ஈரான் வந்து not emotional, எப்பவும் எமோஷனலாக உணர்ச்சி வசப்படுவதில்லை, நாட்டு இம்பல்சிவ், சும்மா மக்களை தூண்டி விட்டுரு ஒரு வேடிக்கை பார்த்து நான் தான் ஹீரோன்னு காட்டுறேன் இல்லை, பட் ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் கண்ட்ரோல், கரெக்டாக இலக்கை தாக்கும், அதில் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்ளும். இவ்வளவு பெரிய புகழ் யாருக்கு? ஈரானுக்கு. ஈரானுடைய பொறுமையை பற்றி கான்ஸ்பிக்ஸ் சொல்லுது. அடுத்தது ஒரு பெரிய அமெரிக்காவில் உள்ள ஒரு பெரிய மாற்றம் என்னவென்று சொன்னால், இந்த பிஏசின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவில் உள்ள பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மக்கள், பீஸ் அக்கௌண்டபிலிட்டி அண்ட் லீடர்ஷிப், அமைதி, பொறுப்புணர்வு, தலைமைத்துவம் சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. Was established to financially and politically support Congress candidates who advocate Palestinian human rights. அதாவது இப்போ இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தலில் இந்த பிஏசிங்கிற அமைப்பு, அமைதி, பொறுப்பு, லீடர்ஷிப், தலைமைத்துவங்கிற அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, பணத்தை வசூலிக்கிறது, அரசியல் சப்போர்ட்டை ஒன்று சேர்க்கிறது. எதுக்கு எதிராக தெரியுமா? எதுக்கு ஆதரவாகனா, பாலஸ்தீனத்தை உள்ள மனித உரிமைகளை ஆதரிக்கக்கூடியவர்களை ஆதரிக்கக்கூடிய பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கும் அதுக்கு கீழே உள்ள உறுப்பினர்களுக்கும் மேலே உறுப்பினர்களுக்கும் உதவி செய்வதற்கு ஒன்று. ரெண்டாவது, இதை எதை எதுக்குன்னா Jewish lobby, American Israel peace council ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கவுன்சிலை எதுக்கிறதுக்கு. அதாவது அமெரிக்காவினுடைய யூத குழுக்களை, அமெரிக்காவை ஆதிக்கம் செலுத்துகிற யூத குழுக்களை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்கனைசேஷனோட மோட்டிவ் சொல்லும்போது, the organisation is an attempt to convert grass root activism surrounding Gaza into measurable election leverage. அதாவது அமெரிக்காவில் உள்ள மக்கள் எல்லாம் காசா பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் இந்த ரூலிங் எலைட்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்சியிலே இருப்பவர்கள், அதிகாரத்திலே இருப்பவர்கள், இவர்கள் எல்லாம் யூதர்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எப்ஸ்டீன் ஃபைல்ல ட்ரம்ப்பை பற்றின அதிகமான தகவல் நெதன்யாகுகிட்ட தான் இருக்குங்கிற ஒரு தகவல் இருக்கு. அதை வச்சு கூட மிரட்டி இருக்கலாம். ஆனாலும் ரகசியமான ஒரு பில்டிங்ல தான் சந்திக்க முடிஞ்சது. The organisation is an attempt to convert grass root activism. இப்போ அமெரிக்க மக்களுடைய ஆதரவுகளை எல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா, அதாவது அமெரிக்கா மக்கள் பாலஸ்தீனத்துக்கு தரக்கூடிய ஆதரவை ஒரு அரசியல் சக்தியாக மாற்றி அமெரிக்காவில் அமெரிக்கா பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்யுமாறும் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக திரும்புமாறும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு அழுத்தம் தருகின்ற அளவில் உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கும் இதர அவைகளுக்கும் அனுப்புவது ரொம்ப அருமையான ஒரு திட்டம். இந்த திட்டம் பிஎஸ்சி இன்னொரு அதனுடைய இதை சொல்லாங்க, will promote candidates willing to promote equality under international law and challenges policy challenge challenge policies the Israeli occupation. இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு கொள்கைகளை எதிர்க்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் உதவி செய்வது. அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் லால இஸ்ரேலுக்கு ஒரு விதி, அமெரிக்காவுக்கு ஒரு விதி, மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு விதின்னு இல்லாமல் அது எல்லோருக்கும் சமமாக செயல்படுவதற்கு. இப்போ உலக அரங்கில் பாலஸ்தீன மக்கள், எனக்கு படுவது பாலஸ்தீன மக்கள் தங்களுக்காக முஸ்லீம்கள் எதுவும் செய்யலைன்னு வேணா கோவப்பட்டுக்கலாம், அரபுக்கள் எதுவும் செய்யவில்லை என்று கோவப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் நிச்சயமாக மனிதாபிமானம் படைத்தவர்கள் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் ஐரோப்பால. அடுத்தது பாலஸ்தீனத்திலிருந்து டயோஸ்போராவை அன்னைக்கு விரட்டி அடிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஏதாவது தங்களுக்காக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் இந்த பிஏசியினுடைய மிக முக்கியமான பி பிஎஸ்சி அமைக்கப்பட்டதின் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அடுத்தது இதே is Hans speaks வந்து ஒரு பெரிய ரிவ்யூவை கொடுக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் இப்போ தொடர்ந்து காசாவில் நடக்கக்கூடிய கொலைகள் ஹமாஸோடைய கரத்தை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்டர்நேஷ்னல் ஒப்பீனியன் ஒன்றை கிரியேட் பண்ணிட்டு இருக்குது. ஹமாஸ் போராளிகள், ஹமாஸ் உட்பட்ட போராளிகள் இஸ்ரேலை மீண்டும் ஒரு தாக்குவது, மீண்டும் ஒரு முறை தாக்குவது நியாயமாக தான் இருக்க முடியும் என்று. ஆனால் அவர்கள் டெஹ்ரான்ல, துப தோஹால ஈரானுடைய பிரதிநிதிகளோடு பேசிய போதும் கலந்தாலோசித்த போதும், நாங்கள் இப்பொழுது போர் நிறுத்தத்தில் தான் உறுதியாக இருக்க விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இதே கான்ஸ்பிக்ஸ் இன்னொரு தகவல் சொல்லுது. அது என்னன்னா, ஹமாஸோடைய பலம் நன்றாக போய் நன்றாக பலப்பட்டு விட்டது. அதனால ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, காசா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ஏசி இ உடனே வாங்க, நீங்க சில பொறுப்புகளை எடுத்துக்கிடுங்க, எங்களுடைய ஸ்டாஃப்ஸ், எங்களுடைய பணியாட்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க, எங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை அது முழு நேர ஒரு யுத்தத்தை இஸ்ரேல் மீது நடத்துவதாக இருக்கும் என்று தெரிகிறது. அடுத்தது இந்த அபு சுபைபுன்னு ஒருத்தனை கொன்னாங்க பாருங்க, ஒரு முனாஃபிக்க, அவனுடைய ஆட்கள் ரஃபா கிராசிங்ல செக் பண்ண போட்டிருக்காங்க. அதை ஹமாஸு வார்ன் பண்ணியிருக்காங்க. அடுத்தால அவங்கள ஒன்னிலே கைது செய்வார்கள் அல்லது விரட்டி அடிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், சிட்னில, அதாவது ஆஸ்திரேலியால நடந்த அந்த துப்பாக்கிச்சூடு, போண்டி மெமோரியல்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து யூதர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்ங்கிற செய்தி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்தது. அதை வைத்து கொண்டு இஸ்ரேலில் நடக்கக்கூடிய கூட்டுப்படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்காக அங்கே சென்ற ஆஸ்திரேலிய இஸ்ரேலுடைய ஜனாதிபதி இஸ்ரேலுடைய ஜனாதிபதி யார் என்று சொன்னால் ஐசக் ஹெர்சாக் போனதுக்கு அங்கே உள்ள யூதர்கள் ஒரு பிளாக்காட்டை, ஒரு பதாகையை காட்டுகிறார்கள். அரெஸ்ட் ஹிம். யாரு? ஜூயிஷ் கவுன்சில் ஆஃப் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியானுடைய யூத அமைப்பு, அவனை கைது செய்யுங்கள் என்று ஒரு பெரிய பேனரை காட்டியிருக்கிறார்கள். அந்த அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பத்து பேரை இழந்து நாங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா அது பின்னாடி இஸ்ரேலுடைய ஆட்கள் தான்ங்கிறது தெளிவானது, மொசாதோடைய ஆட்கள் தான் சுட்டதுங்கிறது தெளிவானது. ஆனா எங்களை அப்ப காப்பாத்தினதும் ஒரு முஸ்லீம் தான். இப்போ நீ அதை வச்சுக்கொண்டு நீங்க நித்தமும் காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை, மக்களை அங்கெங்கும் அலக்களிப்பதை நியாயப்படுத்த, கூட்டுப்படுகொலைகளை நியாயப்படுத்தாதீர்கள் என்று சொல்லி நாங்க அதை ஜூயிஷ் லாபியினுடைய அந்த அறிக்கை மிகவும் ரொம்ப பலமாக இருக்கிறது. We refuse to let our grief for the Bondi massacre to be used to legitimize a leader who has played an active role in the ongoing destruction of Gaza, including the murder of tens of thousands of Palestinians and the and displaced and the displacement of millions of Palestinians. பல நூறு, அதாவது இப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தை தாண்டிட்டு எழுபத்தி ரெண்டாயிரம் பேரை கொலை செய்து பல ம பல லட்சம் மக்களை அங்கங்குமா அலைக்கழிக்க கூடு அலைக்கழிக்கும் போது வேடிக்கை பார்த்து கொண்டு அதற்கு உத்தரவுகளும் பிறப்பித்துக் கொண்டிருந்த இந்த குடியரசுத் தலைவரை குடியரசுத் தலைவர் எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை வைத்து கொண்டு அதை நியாயப்படுத்துவதை நாங்கள் விரும்பவில்லை, எங்களை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். அந்த இதில் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கு? அரசியம் சொல்லியிருக்கு. இந்த ஆஸ்திரேலியாவை நெதன்யாகுவுக்கு தொடுத்து எச்சரிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது ஒரு நாடு, பாலஸ் தனி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடு. இப்படி யூதர்களுக்கு யூதர்களும் அமெரிக்கர்களும் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள். அமெரிக்காவில் பிஎஸ்சி வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. ஆகவே அமெரிக்காவினுடைய நிரந்தர உதவியை இழக்கும் வாய்ப்பு முதல் படி, த்ரெஷ்ஹோல்டுன்னு சொல்லுவோம்ல, வாயில் படியில் ஒரு அமைப்பு கால் எடுத்து வைத்திருக்கிறது. அது வெல்லட்டும், இஸ்ரேல் வீழட்டும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.